7/12/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் டபுள்ஸாக எதிர்பார்த்துருந்தேன். 99 அல்லது 0 டபுள்ஸாக வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வச்சு கொடுத்துருந்தேன். பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தது எதுவும் செட் ஆகலை. சி போர்டுக்கு மட்டும் 9 மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு கொடுத்தேன். அதுவும் 9 டபுள்ஸாக வரும்னு தான் நான் வந்து ஏபிசியில் கொடுத்துருந்தேன்னு வச்சுங்களேன். ஸோ மற்ற 3 டிஜிட்லாம் நம்ம பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிற கணிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இன்றைக்கி எப்படி சி போர்டுக்கு 9 எடுத்தோமோ அதே மாதிரி நாளைக்கு வந்து ஏபிசிக்கு ஃபஸ்ட்டு பேட்டர்னில் ஏபிசிக்கு பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி 99 எப்படி எடுத்தோம்னா, இந்த 99 வந்து பார்த்திங்கன்னா 4Dக்குள்ளே வந்துருச்சு. நான் வந்து இந்த 99 வெளியில் தான் எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா ஏசி 44, ஏசிலேயே 99 வந்துச்சுன்னா இங்கே 99ன்ட்டு வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். 4Dக்குள்ளே வந்துருச்சு. இல்லைன்னா 99 நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ அது எதனால் கொடுத்தோன்னா, இந்த பிசி 17 வந்து பார்த்திங்கன்னா 62க்கு ஒரு நம்பர் 2 நம்பர் பவர் வச்சு 17, 17க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 12. மறுபடியும் இந்த 12 ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இந்த 12ங்கிற நம்பரை வச்சு ரிசல்ட்டாகவே வந்துச்சு. இதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பேட்டர்னில் கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த 66 வந்ததுக்கு ஒரு காரணம் இயர்லி சார்ட்டில் பார்த்துருவோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சி போர்டுக்கு நம்ம ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். 0க்கு 5னா 2க்கு 7ன்னு வரணும். ஸோ 9 நம்பர் வச்சுட்டான். வரலின்னா அதுக்கு அடுத்த நாள் இந்த 2க்கு 7ன்னு வரணும். ஸோ அடுத்த நாள் வந்துச்சுன்னா என்ன பேட்டர்னில் வச்சானோ அதே பேட்டர்னில் வரணும். ஸோ அதே மாதிரி 2 எடுத்து அடுத்த நாள் பவரில் கொண்டு வரோன்னா இடையில உள்ள நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதனால தான் நான் சி போர்டு 9 வர மாதிரி இருந்துச்சுன்னு கொடுத்துருந்தேன். சி போர்டு சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயர்லி சார்ட்டில் பார்ப்போம். இயர்லி சார்ட்டில் பார்க்கறது முன்னாடி இந்த 66 வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், உள் நம்பரில் 66ன்னு இருக்கும். ஸோ இதை வந்து பவர் வச்சு வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாலே இந்த 6 1 டபுள்ஸாக தான் வரணும். இந்த கிராஸில் வெளி நம்பருக்கு வரணும். அதுதான் இன்றைக்கி 66ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சி போர்டுக்கு 7க்கு 2, 9க்கு 4ன்னு வரணும். இந்த 9 ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தணும். இன்றைக்கி வந்து 9 நிறுத்துறது காரணமே இதுதான். ஓகேங்களா? 9 நிறுத்தி கொண்டு வந்துட்டான். இப்போ அதே கான்செப்டில் 5க்கு 0ன்னா 1க்கு 6ன்னு வரணும். ஆனால் இந்த 1ஐ வந்து அப்படியே நிறுத்தணும். ஓகேங்களா? சிம்பிளாக இப்போ போன வருஷம் 7க்கு 2, 5க்கு 0, ரெண்டுமே பவர் நம்பர். 7க்கு 2 பவர், 5க்கு 0 பவரு, 9க்கு 9, 1க்கு 1. ஸோ சி போர்டு 1ஐ நிறுத்தணும். ஓகேங்களா? 1ஐ நிறுத்தினால் அல்லது 1ஐ நவுத்தியும் வைக்கலாம், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு வந்தது, சாரி போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 16, ஒரு வருஷம் தள்ளி கிராஸில் ஒரு நம்பர் பவர் வச்சு 66. இப்போ இந்த 66ஐ மறுபடியும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வரணும். கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்துட்டான் 161ன்னு. ஸோ ரெண்டு 16ஐயும் 66ஐயும் ப்ளஸ் பண்ணி ரிசல்ட்டாக வரணும். ஸோ 1 வந்து டபுள்ஸாக வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ அதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா 33, 33க்கு 88. இப்போ இந்த 88க்கு 33ன்னு வரணும் அல்லது 8ன்னு வரணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ 5 ஒரு நாள் ஒரு வருஷம் தள்ளி 5 எடுத்து வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இடையில இருக்கிற 3 எடுத்து அடுத்த ரிசல்ட்டுக்கு வரணும் அல்லது பவர் வைக்கணும். ஏன்னா ஸ்டேட் நம்பரை வச்சுட்டா மேக்ஸிமம் பவர் தான் வைக்கிறோம். அப்படி பார்க்கல 8 வரணும். ஆனால் இந்த 8 சி போர்டுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8 ஏ போர்டுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு மறுபடியும் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 0க்கு 0னா மேலே இருக்கிற 4 வந்து அடுத்த வருஷம் வந்திருக்கணும். 4 இல்லை 9. ஓகேங்களா? 4 9 வரணும். வராதனால அதுக்கு அடுத்த ரிசல்ட்டுக்கு அந்த நம்பர் வந்துடும். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல இந்த இடையில உள்ள நம்பர் 6க்கு 1, அப்போ இடையில இருக்கிற நம்பரு 8க்கு 3ன்னு வரணும் அல்லது 8ன்னு வரணும். அப்போ 81 31 நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆல் போர்டுக்கு 81 31 ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டு 1 ரிப்பீட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏபிபிசிஎஸ்க்கு ஓகேங்களா? இதில் 33ம் வரலாம், இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த இடத்த ரிசல்ட்டு வந்துருச்சு. ஓகேங்களா? 289 669 6 நம்பரும். இந்த 6 நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த பக்கத்தில் உள்ள இந்த 6 நம்பர்லேயும் இருக்கும். 289 669 இந்த நம்பர் வந்து இன்றைக்கி 6 நம்பருமே இங்கே ரிசல்ட்டாக வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் ஸோ இந்த 4 நம்பரையும் எடுக்கணும். ஓகேங்களா? இந்த 4 நம்பரும் எடுக்கணும். இதில் வந்து எது மெயினாக எடுக்க வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை வெளியில் வர 3 நம்பர். அப்போ அதே மாதிரி எடுத்தால் இந்த 977 இதை பேஸ் பண்ணி எடுக்கலாம். அது எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, இந்த 4D மட்டும் இன்னைக்கு கணக்கு வச்சுக்கிட்டோமா 96 69ன்னு இன்னைக்கு ரிசல்ட்டு இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட்டு 69 69 77. ஓகேங்களா? இப்போ இந்த கிராஸில் 92, இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 47. ஸோ 47க்கு ஒரு நம்பர் பவர் வச்சா 97. அப்போ இந்த 92யும் 47ம் சேம் நம்பர் தான் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஃபுல் பவர் எடுத்துகிட்டு வந்துட்டாலே சேம் நம்பர் தான். ஏன்னா பவர் இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி 977 சிம்பிளாக கொண்டு வர ஒரு வாய்ப்பு இருக்குது. 77 நான் ஏன் சொல்கிறேன்னா 77க்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. இப்போ மந்த்லி சார்ட்டில் வரக்குள்ள உங்களுக்கே தெரியும். ஸோ மந்த்லி சார்ட்டில் கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் 27ன்னு இருக்கும். இந்த 27 72ன்னு திருப்பி இருப்பான், 72. ஸோ உள் நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கு வந்தால் மறுபடியும் வெளி நம்பருக்கு தான் அதை எடுத்துகிட்டு வரணும். ஸோ வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வந்தால் நம்மளுக்கு என்ன வருது, மறுபடியும் 77 22 வரணும். ஸோ போன டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா இந்த 233க்கு 733 ரிசல்ட் வந்திருக்கும். வெளி நம்பரில் இது சி போர்டு. அப்போ உள் நம்பருக்கு இது சி போர்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா 122 122 அந்த அன்னைக்கு நம்ம இந்த மாத கடைசியில் வின்னிங் கொடுத்துருந்தோம். இப்போ அதே சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா 669 669. ஓகேங்களா? அப்போ 272, இந்த 272 நாளைக்கு கொண்டு வரணும் பவரில். ஸோ நாளைக்கு 7 2ம் காமனாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட இந்த 122 எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, 122 இது அப்படியே 2 நாள் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 212ன்னு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ இந்த 212 இன்றைக்கி கொண்டு வந்திருக்கணும். 212 பேஸ் பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்திருக்கணும். இப்போ 1க்கு 6 பவர் 2 டபுள்ஸாக கொண்டு வந்துக்கிறோம் 6. ஓகேங்களா? இப்போ இந்த 7க்கு பவர் 2 77 22ன்னு எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு நம்மளுக்கு போன மாதத்தில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசி 22 3 வாரம் 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏபி 22.
அடுத்தது ஏசியிலே பவரில் கொண்டு வந்திருப்போம். ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுனால ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்திருப்போம் 3 3 நாள் தள்ளி. ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் எடுப்போம். அது இன்றைக்கி வந்திருக்கணும், வராதனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டை பேஸ் பண்ணி நாளைக்கு மேக்ஸிமம் ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த 33 போன மாதமே பெண்டிங்கு 33 உள் நம்பர்லேயே 33, இது அப்படியே ஆப்போசிட்டில் வெளி நம்பருக்கு 33ன்னு வந்திருக்கணும். ஸோ வரல, அந்த 33 எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி 4 கணக்கில் ஏசி 22 ஓகேங்களா? ஏசி 22, 22க்கு 99. அப்போ மாத கணக்கில் ஏசி 99க்கு 22 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏபிபிசி ஏசிக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். டபுள்ஸ் நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நம்பரை ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், டபுள்ஸில் ஆரம்பிக்கிறான், டபுள்ஸுக்கு டபுள்ஸ். அப்போ 5 5. அப்போ சி போர்டுக்கு என்ன நம்பர் வருதோ 0 52, இந்த கிராஸ்லேயும் 0 52, இந்த கிராஸ்லேயும் 0 52. அப்போ ஏசி டபுள்ஸ் வந்தால் தான் நம்மளுக்கு 0 52, எந்த நம்பர் வந்தாலுமே ஏசி டபுள்ஸ் ஓகேங்களா? அந்த கான்செப்டில் தான் வச்சுருக்கிறோம். இப்போ சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பரை காமனாக வச்சுக்கிறோம். 500, நாளைக்கு சி போர்டு 2 வந்தால் 562, ஏ போர்டு 2 வந்தாலும் 562. ஸோ ஏ போர்டுக்கு 5 வரலாம். அதை நான் சிங்கிள் நம்பராக கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5ல் ஆரம்பித்து 5 6 2னா இது அப்படியே ரிப்பீட்டில் ஆடுவோம். 5 6 2. அப்போ 2 ஸ்ட்ராங்காகவே டபுள்ஸாக இருக்குது. அது வந்து பவர்லேயே முடியலாம். ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். சேம் டைம் ஏ போர்டுக்கு ஒரு 5ஆம் நம்பரும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த 255 உள் நம்பரில் அப்படி 255ன்னு கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே மாதிரி இந்த 255லேருந்து 2 ஒரு நாள் தள்ளி 5, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி 5ன்னு வரணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே இது 744 அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருந்தான். அதே மாதிரி 503. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப். அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. 503 என்ன இது சி போர்டுங்கிறதுனால பவரில் முடிச்சிருப்போம். 503 3 0 5ன்னு வந்திருக்கணும். ஆனால் 0 3க்கு 3 வச்சதுனால 0க்கு 0 வச்சு இதை முடிச்சிட்டான். ஆனால் சி போர்டு 5 வந்திருக்கணும். சேம் பேட்டர்ன் தான். ஒரு ரிசல்ட் எடுத்துகிட்டு வரோன்னா அந்த ஒவ்வொரு நாள் தள்ளி எடுத்துகிட்டு வரணும். அப்போ ஏ போர்டு 5க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 31 81 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சிக்கு 31 81, 77 22 33 88 ஒரு சப்போர்ட் நம்பர் நான் காமனாகவே கொடுத்துக்கிறேன். ஆனால் மெயினாக 31 81 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்து எடுத்துக்கோங்க. 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 990ம் 909ம் வந்து பார்த்திங்கன்னா வீக்கிள் சார்ட்டு பிரகாரம் எடுத்தேன். இது ஏற்கனவே வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அதை ஆட் பண்ணி கொடுத்துக்கிறேன். 990, 909, 977, 577, 331, 581, 272, 779. டோட்டலாக 8 நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 5, சி போர்டு 1 வர வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் போர்டு பேட்டர்ன் பிரகாரம் ஆல் போர்டுக்கு 2 ரிப்பீட் ஆகலாம். வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா 2 டபுள்ஸாக இருக்கும். இருந்தாலும் அது ரிப்பீட் ஆகிறது சான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாவது வரணும். ஓகேங்களா? உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.